ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு, வண்டி வாகன யோகம் இருக்கிறதுக்கு வராகி வழிபாடு செய்யணும். நம்ம ஏற்கனவே வண்டி வாங்கியிருப்போம். அந்த வண்டி அடிக்கடி பழுதாகும். காராக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, ஒரு சைக்கிளாக இருந்தால் கூட அடிக்கடி பஞ்சர் ஆகும். அந்த மாதிரி சூழலெல்லாம் வரும். கையில் காசு இருந்தாலுமே வாகனம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு யோகம் இருக்காது. காரோ டூ வீலரோ நம்ம வச்சுருந்தாலுமே நம்ம பயன்படுத்தாமல் வேறு யாராவது அந்த வண்டியை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி இருந்தாலோ, சிலருக்கு தன்னோட டூ வீலர்லேயோ காரோ சொந்தமாக இருந்து அதை நம்ம பயன்படுத்தும் போது ஆக்சிடெண்ட் ஏதோ ஏற்பட்டாலோ, இந்த மாதிரி இருக்கிற எந்த பிரச்சனை இருந்தாலுமே அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், ஒரு சிலருக்கு புது வண்டி வாங்குறதுக்கான யோகமே இருக்காது, பழைய வண்டி தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி யோகம் இருந்தாலோ வராகி அம்மாவுக்கு இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். 2024 ஜூலை மாதம் 13ஆம் தேதியில் இருந்து 2024 ஜூலை 27ஆம் தேதி வரைக்கும் உள்ள 3 சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்யணும். வராகி அம்மா ஃபோட்டோ அல்லது விக்கிரகம் இருந்தால் அதற்கு மாலை ஏலக்காய் மாலை, இல்லைன்னா கிராம்பு மாலை, இல்லைன்னா 2 மாலையுமே உங்களால் தயார் பண்ண முடியும்னா 2 மாலையுமே தயார் பண்ணலாம். மாலை கோர்க்கிறதுக்கு 54 இல்லைன்னா 108 எண்ணிக்கை இருக்கிற மாதிரி கிராம்பு மாலையோ ஏலக்காய் மாலையோ தயார் பண்ணிக்கணும். வீட்டில் வராகி அம்மா வழிபாடு செய்தாலோ இல்லைன்னா கோவிலுக்கு போய் 3 வாரம் வராகி அம்மாவுக்கு வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் வராகி அம்மா விக்கிரகம் ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு திரிசூலம் வச்சு வழிபாடு செய்யலாம். கோவிலில் வழிபாடு செய்கிறதா இருந்தால் வராகி அம்மா கோயிலுக்கு ஒரு திரிசூலம் தானம் செய்யலாம். தீபம் ஏற்றுறதுக்கு வராகி அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்தட்டில் 4 அரச இலை வச்சுக்கணும். அதுக்கு மேலே காமாட்சி விளக்கு இல்லைன்னா கஜலட்சுமி விளக்கு. உங்கள்கிட்ட 2 விளக்கும் இருந்துச்சுன்னா அந்த 2 விளக்குமே ஒரு தாம்பூலத்தில் கஜலட்சுமி விளக்கு, ஒரு தாம்பூலத்தில் காமாட்சி விளக்குன்னு 2 விளக்கு ஏற்றலாம். இல்லை ஏதாவது ஒன்று இருக்குன்னா ஒரு விளக்கு ஒரு தாம்பூலத்தில் வச்சு தீபம் ஏற்றலாம். விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த எண்ணெய் ஊற்றுற இடத்துல 5 மருதாணி விதை, 5 குறுமிளகு வைக்கணும். காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு 2 விளக்கும் இருந்தால் ஒரு விளக்கில் நல்லெண்ணெய், ஒரு விளக்கில் நெய் ஏற்றலாம். ஏதாவது ஒரு விளக்காக இருந்தால் நல்லெண்ணெய் மட்டும், இல்லைன்னா நெய் மட்டும் தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்தணும். திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த வழிபாடை 3 சனிக்கிழமை நம்ம செய்வோம். அந்த 3 சனிக்கிழமை மட்டும் இல்லை, எப்பொழுதுமே சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம காராக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, தன்னோட சின்ன குழந்தைகளோட சைக்கிளாக இருந்தாலுமே சரி, அதை கழுவும் பொழுது தண்ணியை வச்சு மட்டும் கழுவக்கூடாது. தண்ணியோட வேப்ப இலை, பச்சை கற்பூரம், மஞ்சப்பொடி இந்த மூன்றையும் தண்ணியில் கலந்து சுத்தம் பண்ணணும். பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக 4 நெல்லிக்கனி வைத்து வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது வராகி அம்மாவோட மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை 3 முறை சொல்லணும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.